Good evening friends, welcome to English grammar spot. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் 12th ஸ்டாண்டர்டில் first poem, unit 1 first poem The Castle, which was written by Edwin Muir. So Edwin Muir என்ன சொல்லியிருக்காரு த காசில் பற்றி? ஸோ கம், காசில் அப்படின்னா கோட்டை, அதாவது என்ன, ஃபோர்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபோர்ட்னா என்ன? கோட்டை. ஸோ ஆக்சுவலாக இதில் ஃபைவ் ஃபைவ் லைன்ஸாக வந்து போயம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபைவ் லைன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி ஒரு டூ ஸ்டான்ஸாக நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக இப்போ நம்ம பார்த்துடலாம். All through that summer at ease we lay and daily from the turret wall. இங்கே சோல்ஜர் எப்படி நரேட் பண்ணுறாரு அப்படின்னா, சம்மர் சீசனில் நானும் மற்ற எல்லா சோல்ஜரும் சேர்ந்து மேலே ஃபோர்ட்டோட மேலே உச்சியில் நின்றுக்கிட்டு அப்படியே ஜாலியாக நின்றுட்டு பேசிகிட்ருப்போம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், கொஞ்சம் அங்கேயே படுத்திருப்போம். And daily from the turret wall, எங்கே இருப்போம்? டெய்லியும் சம்மர் சீசனில் மேலே டரட்டில் நின்றுக்கிட்டு எனிமீஸ் யாராவது வர்றாங்களான்னு பார்த்துட்ருப்போம். ஆக்சுவலாக இந்த ஸ்டான்ஸால் என்ன தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேர்லெஸ் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதாவது ஓவர் கான்ஃபிடென்ஸு, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறது, அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்கிறாங்க. We watched the mowers in the hay. நாங்கள் மேலே நின்றுட்டு என்ன பண்ணிகிட்ருப்போம் அப்படின்னா, இந்த இடத்துல வி அப்படின்னா சோல்ஜர்ஸ்னு அர்த்தம். சோல்ஜர்ஸ் எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருப்பாங்க? மவ்வர்ஸ், மவ்வர்ஸ்னால் புல் வெட்டுறவங்க. ஸோ புல்லெல்லாம் லெவல் பண்ணுறவங்க, கிராசஸ் எல்லாத்தையும் அப்படியே லெவல் பண்ணுறவங்க, சரி பண்ணுறவங்கன்னு அர்த்தம். தூரத்தில் எங்கேயோ புல் வெட்டிகிட்டு இருக்கக்கூடியவங்கள அப்படியே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இந்த ஹே, ஹேனா வைக்கோல், புல், இதெல்லாத்தையும் வெட்டிகிட்டு இருக்கவங்கள நாங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. And the enemy half a mile away. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் எட்டி பார்த்தா எங்கள் கண்ணுக்கு என்ன தெரியுதுன்னா, எங்களோட எனிமீஸ் ஹாஃப் அ மைல் தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க, இருந்துக்கிட்டு இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியுது. தே சீமுடு, இந்த தே ரெஃபர்ஸ் டு எனிமி. இந்த தே யார் சார் அப்படின்னா எனிமி. அந்த எனிமியை பார்க்கும்போது no threat to us at all. No த்ரெட்னா என்ன? எங்களுக்கு பயமே இல்லை, கொஞ்சம் கூட பயமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனிமீஸை ஒரு மைல் தூரத்துலேயோ ஹாஃப் மைல் தூரத்துலேயோ பார்க்குறாங்க. பார்த்துட்டும் எங்களுக்கு கொஞ்சம் கூட பேனிக் ஆகாமல் பயமே இல்லாமல் இருக்கும் அப்படின்னா எங்கள் மேலே இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸ், எங்களோட ஃபோர்ட்டோட கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு இதில் சொல்கிறாங்க. இங்கே ரைம் ஸ்கீம் என்ன அப்படின்னா ஏ பி ஏ ஏ பின்னு சொல்லுவாங்க. Rhyming words lay, hay, away, wall, all. இதுதான் வந்து ரைமிங் வேர்ட்ஸ். வாங்க செகண்ட் ஸ்டன்ஸாக போகலாம். ஃபார் what, ஏன் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் எனிமீஸை பார்த்துட்டும் பயம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா, ஃபார் what we thought, நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஹேட் we to fear, நாங்கள் எதுக்கு பயப்படணும்? With our arms and provender load on load. எங்ககிட்ட தான் ஆர்ம்ஸ், ஆர்ம்ஸ்னால் வெப்பன்ஸ், வெப்பன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ப்ரொவெண்டர், ப்ரொவெண்டர் அப்படின்னா ஃபுட்டு, ஃபுட்டு தேவையான அளவுக்கு இருக்குது. லோட் ஆன் லோடு அப்படின்னா என்ன? கணக்கு வழக்கு இல்லாமல் எக்கச்சக்கமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ நாங்கள் எவ்வளோ எனிமீஸ் வந்தாலும் பயப்படணும்னு அவசியம் இல்லை.
ஏன்னா நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எங்ககிட்ட போதுமான அளவுக்கு வெப்பன்ஸ் இருக்குது, ஃபுட் இருக்குது, அதுவும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால நாங்கள் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் லெத்தாஜிக்காக பயம் இல்லாமல் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அவர் டவரிங் பேட்டில்மெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, மேலே டவரிங் பேட்டில்மெண்ட்ஸ், டவர்னால் டால், உயரத்தில் மேலே நின்றுக்கிட்டு, பேட்டில்மெண்ட்ஸ்னால் மறைஞ்சிருந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு இடம். மேலே டவர் மேலே, கோபுரத்து மேலே உச்சியில் நின்றுக்கிட்டு அட்டாக் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய அந்த பிளேஸ்க்கு பேர் பேட்டில்மென்னு பேர். டயர் ஆன் டயர் அப்படின்னா அடுக்கடுக்கா. ஸோ அந்த அடுக்குகளில் மறைஞ்சிட்டு அங்கேருந்து நாங்கள் எனிமீஸ் அட்டாக் பண்ணுறதுக்கு தேவையான பிளேஸும் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, and friendly allies drawing near on every leafy summer road. எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்பு நாடுகளான எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து அந்த சம்மர் ரோட் ஃபுல்லாக வந்து அவங்களோட படைகளை திரட்டிட்டு வந்து நிற்பாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி இருக்கிறப்ப நாங்கள் ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லி. இதில் இருக்கக்கூடிய ரைமிங் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னா fear, tier, near, load, road. Rhyme scheme ABAAB. Third stanza, our gates were strong, our walls were thick, so smooth and high. Our gates, எங்கள் காசிலோட கேட், என்ட்ரன்ஸ் கேட்டு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் உடச்சிட்டு எந்த எனிமிஸும் உள்ளே வந்துட முடியாது. அவர் வால்ஸ் வேர் திக், அந்த காசில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சுவர் இருக்கு இல்லையா, அதுவும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ரெண்டுமே எப்படி இருக்கும்னா ஸோ ஸ்மூத், ஸ்மூத்னா அவ்வளோ ஈஸியாக வந்து ஜம்ப் பண்ணி மேலே ஏறி வந்துட முடியாத அளவுக்கு, ஸோ கை வச்சா வழுக்கி விழுகிற அளவுக்கு, எனிமீஸ் கை வச்சா வழுக்கி விழுகிற அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அண்டு ஹை அப்படின்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கும், ரொம்ப உயரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நோ மேன் குட் வின், எந்த மனுஷனோ எந்த சோல்ஜரும் எங்களை அவ்வளோ சீக்கிரமாக ஃபுட் ஹோல் தேர் அப்படின்னா என்ன பொசிஷனில் நின்று எங்களை ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்திட முடியாதுன்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு கேட் வச்சுருக்கோம், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான வால்ஸ் வச்சுருக்கோம்னு சொல்கிறாரு. அது மட்டுமா, நோ கிளவர் ட்ரிக் அப்படின்னா என்ன, எந்த புத்திசாலித்தனமாக ஏதாவது புத்திசாலித்தனமாக ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி could take us dead or quick அப்படின்னா என்ன, எங்களை உயிரோடவோ பிணமாவோ பிடிச்சிட்டு போயிட முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. எங்களை உயிரோடவோ பிணமாவோ கொல்ல முடியாது எந்த விதமான கிளவர் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணியும்னு சொல்கிறாரு. குயிக் அப்படின்னா அலைவுன்னு அர்த்தம். நோ கிளவர் ட்ரிக், எந்த புத்திசாலித்தனமான ஏதாவது விஷயத்தை யூஸ் பண்ணி எங்களை கொல்ல முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. Only a bird could have got in அப்படின்னா என்ன சார், யாரால் மட்டும்தான் இந்த காசில்குள்ளே உள்ளே வந்துட்டு வெளியே போக முடியும்? ஒன்லி அ பேர்டு அப்படின்னா பறவைகள் நினச்சா மட்டும்தான் உள்ளே வந்துட்டு வெளியே போக முடியுமே தவிர எந்த ஒரு சோல்ஜரும் உள்ளே வந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் எங்களை வீழ்த்திட்டு வெளியே போயிட முடியாதுன்னு சொல்லி சொல்கிறார். சரியா? ஸோ இது தேர்ட் ஸ்டான்ஸா. இதில் இருக்கக்கூடிய rhyming words thick, trick, quick, win, என்ன. Rhyme scheme ABAAB.
Fourth stanza, what could they offer us for bait? இந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக பில்டப்லாம் கொடுக்குறோமே நம்ம காசில் பற்றி, ஆனால் what could they offer us for bait? அப்போது எனிமீஸ் எங்களை என்ன விலை கொடுத்து எங்களுக்கு வாங்கியிருப்பாங்க? பெயிட்னா தூண்டில் வீசுறது. அப்போது எனிமீஸ் எங்களை விலைக்கு வாங்குறதுக்காக என்னத்தை கொடுத்து விலைக்கு வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவருக்கே புரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. What could they offer us for bait? இந்த அளவுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்கான காசில் வச்சுருக்கோம், நாங்கள் ஸ்ட்ராங்கான கேட் வச்சுருக்கோம், திக்ஸான வால்ஸ் வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து எனிமீஸ் அட்டாக் பண்ண வந்தால் ஃப்ரெண்டு வந்து சப்போர்ட்டுக்கு வருவாங்க. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான டீம் வச்சுருக்கும் போது எதை கொடுத்து எங்களை விலைக்கு வாங்கினாங்கன்னு சொல்லி கேட்குறாரு. Our captain was brave and we were true. அப்படின்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய, எங்களை லீட் பண்ணக்கூடிய கேப்டன் பயங்கர பிரேவ். பிரேவ்னா அவங்களுக்கு தைரியசாலி. We were true, நாங்களும் அந்த கேப்டனுக்கு ரொம்ப உண்மையாக இருப்போம்னு சொல்லி சொல்கிறாரு. உண்மையான சோல்ஜர்ஸும் பிரேவான கேப்டனும் இருக்கும்போது எங்களை யார் அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்திட முடியும்னு சொல்லி யோசித்தோம். அப்புறம் தான் புரிஞ்சது, there was a little private gate. Little private கேட்னா ஒரு ஈவில் கேட். ஒரு பெரிய கேட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கேட் இருக்கும் இல்லையா, அதுக்கு பேர் தான் ஈவில் கேட்னு பேர். A little wicked wicket gate, அதுதான் அந்த கேட்டு தான் எங்களை வீழ்த்துச்சு ஈஸியாக. எனிமீஸ் வந்து ஈஸியாக உள்ளே வந்து எங்களை வீழ்த்துறதுக்கு காரணமாக அமைஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. விக்கெட் அப்படின்னா ஈவில்னு அர்த்தம். விக்கெட் கேட் அப்படின்னா அந்த ஈவில் கேட்டுக்கு பேர் தான் வந்து ப்ரைவேட் கேட்னு அவங்க சொல்கிறாரு நம்ம சோல்ஜர். த விசனடு வார்டர், அங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த வார்டர் இருப்பார் இல்லையா, அந்த வாட்ச்மேன் இருப்பார் இல்லையா, let them through. தெம்னா யார் இந்த இடத்துல? எனிமீஸ். அவங்கள அந்த ப்ரைவேட் கேட் வழியாக, அந்த விக்கெட் கேட் வழியாக, அந்த ஈவில் கேட் வழியாக ஈஸியாக உள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணிட்டாரு. ஏதோ சம்திங் வாங்கிட்டு, பிரைப் லஞ்சம் வாங்கிட்டு எங்களை ஈஸியாக வீழ்த்திடுறதுக்காக, வின் பண்ணுறதுக்காக எனிமீஸை உள்ளே அலோவ் பண்ணிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இதில் இருக்கக்கூடிய ரைமிங் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா true, through, bait, gate, gate. Rhyme scheme same தான், AB AAB. Fourth ஸ்டான்ஸாக பார்க்கலாம். Oh then our maze of tunnelled stone grow thin and treacherous as air. இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கான மேஸ் ஆஃப் டனல்டு ஸ்டோன்னா வெரி ஸ்ட்ராங் கேட். இந்த அளவுக்கு வெரி ஸ்ட்ராங் கேட் வச்சுருக்கக்கூடிய நாங்கள், அந்த ஸ்ட்ராங் கேட் என்னாச்சுன்னா க்ரோ தின், க்ரோ தின்னா வீக்காக மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா ட்ரெச்சரஸ், டிஸ்லாயல்னு அர்த்தம். ட்ரெச்சரஸ்னால் துரோகம் பண்ணுறது. துரோகங்கிற காற்று வழியாக உள்ளே வந்து எங்களோட அந்த ஸ்ட்ராங்கான கேட்டு ஈஸியாக வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா அந்த ப்ரைவேட் கேட் வழியாக எனிமீஸ் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. த காஸ், அதனால எனிமீஸ் உள்ளே வந்ததுனால என்னாச்சு? வாஸ் லாஸ்ட், நாங்கள் அந்த கோட்டையை இழந்துட்டோம். எப்படி இழந்தோம்? வித்தவுட் எ க்ரோன். அப்படின்னா என்ன? க்ரோன்னா வலி வேதனையில் சண்டை போட்டு தோற்று போய் அழுகிறது. வலிச்சா எப்படி அழுவுமோ அதே மாதிரி தான் அழுகிறது க்ரோன்னா. ஆனால் இந்த இடத்துல வித்தவுட் எ க்ரோன், அழுகாமல் நாங்கள் எங்களோட கோட்டையை வந்து இழந்துட்டோம். சண்டையே போடாமல் எங்களோட கோட்டையை வந்து, எங்களோட ஃபோர்ட்டை வந்து, எங்களோட காசில் வந்து நாங்கள் இழந்துட்டோம்னு சொல்லி சொல்கிறாரு.
The famous citadel overthrown. சிட்டாடல்னால அந்த ஸ்ட்ராங் ஃபோர்ட்டு தான் சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அந்த கோட்டை தான் சொல்லுவாங்க. அந்த கோட்டை ஓவர் த்ரோன், தூக்கி வீசப்பட்டது, அதாவது தோற்கடிக்கப்பட்டது. And all its secret galleries bare. பேர்னா எம்டி. அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த சீக்ரெட் எல்லாமே, எங்கள் ஃபோர்ட்டோட சீக்ரெட் எல்லாமே காற்றுல பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது எனிமீஸ் ஈஸியாக எங்களை கேப்சர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறார். இதில் இருக்கக்கூடிய rhyming word stone, grown, overthrown, air, bare. Rhyme scheme உங்களுக்கு தெரியும், சேம் தான், ஏபி ஏஏபின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக சிக்ஸ்த்து ஸ்டான்ஸாக போயிடலாம். How can this shameful tale be told? டேல்னா story இந்த இடத்துல. How can this, இப்படி ஷேமாக இருக்கக்கூடிய இந்த கதையை போய் நான் யார்கிட்ட சொல்லுவேன்? I will maintain until my death. Maintain அப்படின்னா பிலீவ்னு அர்த்தம், நம்புறது. நான் கடைசி வரைக்கும், என்னோடய டெத்து வரைக்கும் நான் இந்த கதையை வெளியே சொல்லாமல், வெளியே சொன்னால் அசிங்கமாக இருக்கும். இப்படி ஸ்ட்ராங்கான ஃபோர்ட் வச்சுருக்கவங்க துரோகத்தால் வீழ்ந்துட்டாங்களேன்னு எல்லோரும் சிரிப்பாங்க. ஸோ அதனால் இந்த கதையை நான் வெளியே சொல்லாமல் மெயின்டைன் பண்ணுவேன். We could do nothing. நாங்கள் எதுவுமே பண்ணலை, சண்டையே போடலை, கத்தியே எடுக்கலை. பட் பீயிங் சோல்டு, ஆனால் விலைக்கு வாங்கப்பட்டோம். எப்படி? ஏதோ ஒன்று கொடுத்து எங்களை ஈஸியாக ஏமாற்றி, எங்களோட வாட்ச்மேனை வச்சு, எங்களோட வார்டரை வச்சு ஈஸியாக வந்து அவங்க எங்களை கேப்சர் பண்ணிட்டாங்க. Our only enemy was gold. அப்போது எதை வச்சு சார் எங்களை வாங்கினாங்க? எங்களோட ஒரே எனிமி கோல்டு தான். கோல்டை வச்சு அந்த வாட்ச்மேனை ஏமாற்றி எங்களை ஈஸியாக உள்ளே வந்து எங்களை கேப்சர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறார். And we had no arms to fight it with. And we had no ஆர்ம்ஸ்னால் எங்களுக்கு அந்த துரோகங்கிற வெப்பனை கையில் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியாது. துரோகங்கிற வெப்பன் எங்ககிட்ட இல்லை. எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் நைஃப் தான் இருக்குது. அதை வச்சு வேணால் சண்டை போட தெரியுமே தவிர துரோகம், ட்ரெச்சரஸ் அப்படிங்கிற வெப்பன் எங்ககிட்ட இல்லை. ஸோ அதனால நாங்கள் ஈஸியாக தோற்று போயிட்டோம்னு சொல்லி இந்த சோல்ஜர் புலம்பி தவிக்கிறாரு. ஸோ அதை தான் சொல்கிறாரு, how can this shameful tale be டோல்டுன்னு சொல்கிறாரு. Thank you. இதில் இருக்கக்கூடிய rhyming words told, sold, death, with, same rhyme scheme தான். ஏ பி ஏஏபி தான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.